இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
பார்க்க விருதுநகருக்கு வந்திருக்கேன். விருதுநகருடைய மண்ணை தொட்டு என்னுடைய நெத்தியில வச்சுக்கணும். காரணம் என்னன்னா, இன்னைக்கு நான் பாடநூல் கழக தலைவரா, பட்டிமன்ற நடுவரா, முப்பத்தி மூணு வருஷம் வாத்தியாரா வேலை பார்க்கறதுக்கு காரணமே பெருந்தலைவர் காமராஜர் என்ற அந்த அற்புதமான மனிதர் ஏற்படுத்திய அந்த இலவச கல்வி திட்டம். இல்லாட்டி லியோனி Dindigulல ஐஸ் புரோட்டு வித்துக்கிட்டு இருந்திருப்பேன், இல்லாட்டி புரோட்டா கடையில மாவு பிணைஞ்சிக்கிட்டு இருந்திருப்பேன். அந்த பெருந்தலைவர் காமராஜர் ஐயாவை பெத்து கொடுத்த புண்ணிய பூமி இந்த விருதுநகர். விருதுநகரை பத்தி எத்தனையோ படங்கள்ல பாட்டு வந்திருக்கு. மணப்பாறை மாடு கட்டி மாயவர ஏறு போட்டு வயக்காட்ட உழுது போடு செல்லக்கண்ணு, பசும் தலைய போட்டு பாடுபடு செல்லக்கண்ணு, ஆத்தூருக்கு செடி சம்பா பார்த்து வாங்கி வித விதைச்சு நாத்து பறிச்சு நட்டு போடு செல்லக்கண்ணு, தண்ணிய ஏத்தம் புடிச்சு அரைச்சு போடு செல்லக்கண்ணு, கருதனெல்லாம் விளைய வச்சு மருத ஜில்லா ஆள வச்சு அறுத்து போட்டு களத்து மேட்டில செல்லக்கண்ணு, நல்லா அமுக்கி குலுக்கி அளந்து போடு செல்லக்கண்ணு, பொதிய ஏத்தி வண்டியிலே பொள்ளாச்சி சந்தையிலே, ஆ பொதிய ஏத்தி வண்டியிலே பொள்ளாச்சி சந்தையிலே, விருதுநகர் வியாபாரிக்கு செல்லக்கண்ணு, நீயும் வித்து போட்டு பணத்தை என்ன செல்லக்கண்ணு, சேர்த்த பணத்தை சிக்கனமா செலவு பண்ண பக்குவமா அம்மா கையில கொடுத்து போடு செல்லக்கண்ணு, உங்க அம்மா கையில கொடுத்து போடு செல்லக்கண்ணு, அவங்க ஆறநூறு ஆக்கு வாங்க செல்லக்கண்ணு. எத்தனையோ ஊர்ல வியாபாரம் நடக்குது. ஏயா விருதுநகர் வியாபாரிக்கு நீ வித்து போட்டு பணத்தை என்னன்னு ஏன் அந்த கவிஞர் எழுதினார்னா, தமிழ்நாட்டிலேயே நாணயமான வியாபாரிகள் நிறைந்த ஊரு இந்த விருதுநகர் அப்படிங்கிறதுனாலதான் அந்த கவிஞர் விருதுநகர் வியாபாரிக்கு செல்லக்கண்ணு நீ வித்து போட்டு பணத்தை என்ன செல்லக்கண்ணு. அதுக்கு அடுத்த வரிதான் ரொம்ப முக்கியம். சேர்த்த பணத்தை சிக்கனமா செலவு பண்ண பக்குவமா யார் கையில கொடுக்க சொல்லியிருக்கு? அம்மா கையில கொடுத்து போடு செல்லக்கண்ணு. அந்த கவிஞர் எழுதின பாட்டை இன்னைக்கு நடைமுறைப்படுத்தியவர் நமது திராவிட மாடல் முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் தான். உங்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை கொடுத்த இந்தியாவிலேயே முதல் முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் தான்.
ரெண்டு ஒரு பெண்ணை சொந்தமாக பொருளாதாரத்திலே நிற்க வைத்த பெருமை நம் திராவிட மாடல் முதல்வர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களைத்தான் சாரும். அதுல இன்னும் சில பெண்கள் வந்து கொஞ்சம் பேர் வாங்காம இருப்பீங்க. அதுக்கெல்லாம் இப்படியே அவங்களை பக்கத்து வீட்டுக்காரியெல்லாம் வாங்குறேன், நானும் அப்ளிகேஷன்லாம் கொடுத்து கொடுத்து இன்னும் கிடைக்கல அப்படின்னு சொல்றவங்க ஒரு பத்து இருபது பேர் இருப்பீங்க. ஆனால் தேர்தல் முடிஞ்ச பிறகு உங்களுடைய மனுக்கள் எல்லாம் மீண்டும் பரிசீலிக்கப்பட்டு யார் யாரெல்லாம் தகுதி உடையவர்களோ அவர்களுக்கெல்லாம் வழங்குவேன் என்று தமிழக முதல்வர் அறிவித்திருக்கிறார். காரணம், இப்ப நான் அதை அறிவிச்சேன்னா தேர்தல் நேரத்தில் லியோனி அறிவிச்சிட்டாருன்னு நாளைக்கே என்னை பிடிச்சி உள்ள வச்சிருவாங்க. அதனால தேர்தல் நடத்தை விதிமுறையில ஒரு திட்டத்தை அறிவிக்க கூடாது. அதனால இதை வந்து எங்க தமிழக முதல்வர் முன்கூட்டியே தேர்தலுக்கு முன்னாடி அறிவிச்சிட்டாரு. தேர்தலுக்கு பிறகு அது மாதிரி விடுபட்டு போனவங்களுக்கெல்லாம் மீண்டும் அந்த உரிமை தொகை கிடைக்கும். ஆனா இன்னைக்கு இந்த ஜனவரி மாசத்துல இருந்து அஞ்சு தடவை வந்துட்டாரு. யாரு? இந்தியாவோட பிரதம மந்திரி நரேந்திர மோடி ஐயா வந்து எப்படி பேசுவார் பாத்திருக்கீங்களா?
तुम बोल रही नहीं जाता हूं, मेरे सपनों के रानी का वो आएगी तो चार चौका है।
மேரே ஃபிஷர்மேன் கே समृद्धि के लिए चार चौका है, मेरे फार्मर्स अपलिफ्टमेंट के लिए कार चौका है। இப்ப நீங்கெல்லாம் இப்படியே பாக்குறீங்க, லியோனிக்கு என்னடா ஆச்சு, நல்ல தமிழ்ல பேசிக்கிட்டு இருந்தாரு, இப்ப திடீர்னு சார் சோக்கா அப்படின்னாரு. நானும் ஒரு இடத்துல ஜெயிப்பாராம் அவரு. ஐயோ ஐயோ, டவுசருக்கே வழி இல்லை, இதுல எங்க போய் கோட்டு சூட்டு. இன்னைக்கு அவர் கனவு கண்டு கொண்டிருக்கிறார். இந்த மாதிரி வாய் வலிக்க ரொம்ப அழகா பேசுவாரே ஒழிய அவரால் எந்த திட்டத்தையும் பத்து ஆண்டுகள் அவரால் செயல்படுத்தல. சிலிண்டர் விலையை, கேஸ் சிலிண்டர் விலையை இப்ப வந்து ஐம்பது ரூபா குறைச்சிருக்காரு. அது என்னைக்கு குறைச்சாருன்னா மார்ச் எட்டாம் தேதி மகளிர் தினத்தை முன்னிட்டு மை பேட்டா படோவா யோஜனா, பேட்டா பேட்டி அப்படின்னா மக, பேட்டி படோவா யோஜனா என்ற திட்டத்தின்படி ஐம்பது ரூபாய் குறைக்கிறேன்னு. ஒவ்வொரு வருஷமும் மார்ச் எட்டாம் தேதி மகளிர் தினம் வந்துச்சுல்ல, அப்ப ஐம்பது ஐம்பது ரூபா குறைச்சிருந்தா பத்து வருஷத்துல எவ்வளவு குறைஞ்சிருக்கேன்? பத்து இன்ட்டு ஐம்பது ஐநூறு. சிலிண்டர் விலை ஐநூத்தி ஐம்பது ரூபாயிலே நின்றுருக்கான். இப்ப கடைசியில வந்து குறைக்கிறாருன்னா என்ன அர்த்தம்னா, இந்த சாக போற நேரத்துல வந்து பால் ஊத்தி மேட்டரை முடிச்சு விட்டுருவாங்க சில பேரு. ஐயா பால் கேட்டு அழுகுறாரு அப்படின்ற, அஃப் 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 அப்படின்னு இருப்பாரு. ஐயா பால் கேட்கிறாரு, இல்லாட்டி காசை கரைச்சி ஊத்துங்க. ஐயா காசு மேல ரொம்ப பிரியம் உள்ளவர், அதனால காசை கரைச்சி வாயில ஊத்துங்க, திருப்பி பொழைச்சிக்கிருவாருன்ட்டு வாயில பாலை ஊத்துறோன்னு அவ்வளவுதான். பம்பர பம் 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 ஊதிட்டு கூட்டி போயிடுவாங்க. சாக போற நேரத்துல வந்து வாயில பால் ஊத்துன மாதிரி இப்போ போய் சிலிண்டர் விலையை ஐம்பது ரூபா குறைச்சிருக்காரு. நூறு நாள் வேலை திட்டத்துக்கு ஒன்பது ரூபா சம்பளத்தை கூட்டியிருக்காரு. ஆனால் திமுகவும் காங்கிரஸும் சேர்ந்து மக்களுக்கு கொடுத்திருக்க தேர்தல் அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நூறு நாள் வேலை திட்டத்தை நூத்தி ஐம்பது நாளாக உயர்த்துவோம், அதுல கொடுக்கிற சம்பளத்தை நானூறு ரூபாயாக உயர்த்துவோம் என்று சொன்ன தேர்தல் அறிக்கை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் அறிக்கை, காங்கிரஸ் கட்சியோட தேர்தல் அறிக்கை. அது எப்படி நானூறு ரூபா கொடுப்பாங்க? எம்புட்டு செலவாகும். அதெல்லாம் சொல்லுவாங்க, கொடுக்க மாட்டாங்கப்பா. அவரு தான் சொன்னாரு பதினஞ்சு லட்சம் ஒவ்வொருத்தர் அக்கௌண்ட்லயும் போடுவேன்னாரு. அஞ்சு காசு இது வரைக்கும் பத்து வருஷம் போடல. இதே மாதிரிதான் சொல்லுவாங்க, செய்ய மாட்டாங்கன்னு. பதினஞ்சு லட்சம் போடுறேன்னு சொல்லிட்டு செய்யாம விடுறது பெருசா? இல்ல நானூறு ரூபா உங்களுக்கு சம்பளம் உயர்த்துவேன்னு சொல்லி இப்ப நூறு நாள் வேலை திட்டத்துல ஒருத்தருக்கு ரொம்ப போனா ஐம்பது நாள் வேலை கிடைக்கும். அந்த ஐம்பது நாளை நானூறா பெருக்குங்க, ஐநாங்க இருபது, கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு ஒரு பெண்ணுக்கு இருபதனாயிரம் ரூபா அந்த சம்பளம் அதிகமா கிடைக்கும். இந்தியா முழுவதும் அதை கணக்கு போட்டு பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் கோடி ரூபாய் வருதுன்னு வச்சுக்கோங்க. ஆனா பெரிய கம்பெனிகளுக்கு வரி விலக்கு கொடுத்திருக்காரு நரேந்திர மோடி. அதுல முப்பத்தி மூணு சதவீதம் வரி இருந்ததை இருபது சதவீதமா மாத்தி ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் கோடி வரிய பெரிய பணக்கார கம்பெனிகளுக்கு கொடுத்திருக்காரு. ஆனா இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தா அந்த பணக்காரர்களுக்கு வரியை உயர்த்தி அதில் கிடைக்கின்ற பணத்தை வைத்து பெண்களுக்கு அந்த மாதம் நூறு ரூபாய் வேலை திட்டத்தில் நூறு நாள் வேலை திட்டத்தில் நானூறு ரூபாய் சம்பளம் கொடுக்கறது மட்டும் இல்ல, இப்ப நீங்க ஒவ்வொரு மாதமும் உரிமை தொகை வாங்குறீங்கல்ல, அதே மாதிரி வருடத்திற்கு மகாலட்சுமி திட்டம் என்று வருடத்திற்கு ஏழை பெண்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் அக்கவுண்ட்ல போடுவோம் அப்படின்னு சொல்லி இருக்கிறது திமுக மற்றும் காங்கிரஸ் கூட்டணியினுடைய தேர்தல் அறிக்கை. பதினஞ்சு லட்சம் போடுறேன்னு துப்பாக்கூர் விட்டு போடாம விட்டாரு. ஆனா அவங்க எவ்வளவு முடியுமோ அதை சொல்லியிருக்காங்க. வருஷத்துக்கு ஒரு லட்சம் நாங்க போடுறோம். கண்டிப்பாக இந்த தேர்தல் முடிந்தவுடன் ஏழை பெண்கள் யார் யார் என்று கணக்கெடுத்து வருடத்திற்கு ஒரு லட்சம் என்ற மகாலட்சுமி திட்டத்தை அறிவித்திருப்பது திராவிட மாடல் மற்றும் இந்தியா கூட்டணியினுடைய ஆட்சி. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்க மாவட்ட ஆட்சித்தலைவர்கள்ல கலெக்டர்கள்ல பதினாலு பேர் வந்து பெண்கள் கலெக்டரா இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா பெண்களை இவ்வளவு பெரிய கல்விக்கு உயர்த்திய ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி தான். அதனால் இந்த மாவட்டத்தில் பிறந்த பெருந்தலைவர் காமராஜர் படிக்க வைத்ததால் தான் இத்தனை பேர் இன்னைக்கு உயர்ந்த பதவிகளிலே இருக்கின்றார்கள். அதனால ஒன்னாவதுல இருந்து பன்னெண்டாவது வரைக்கும் இலவச கல்வி என்று திட்டத்திலே தேர்தல் அறிக்கையில் இந்தியா கூட்டணி இன்னைக்கு கொடுத்திருக்கு. ஒவ்வொரு இடத்துலையும் நரேந்திர மோடி ஐயா மேடை மேடைக்கு வந்து ஒரு கும்பிடு போடுவார் பாருங்க. அடாடாடாடா, நீங்களும் எத்தனையோ பிரதமரை பார்த்துருக்கீங்க, இப்படி தரையை நோக்கி ஒரு கும்பிடு போட்ட ஒரு பிரதமரை பார்க்கவே முடியாது. எங்க அந்த போட்டோவை காட்டுங்க ஐயா, விருதுநகர் மக்கள் நம்ப மாட்டாங்க. எங்க அந்த போட்டோ? உண்மையிலே அந்த போட்டோ பார்த்தீங்கன்னா அவர் இப்படி தரையை நோக்கி ஒரு கும்பிடு போடுவார். இங்க பாருங்க, எத்தனையோ பிரதமர் ஜவஹர்லால் நேருல இருந்து இருக்காங்க. இப்படி ஒரு கூல கும்பிடு போட்ட பிரதம மந்திரிய எங்கேயாவது பார்த்துங்க. நல்லா எடுங்க ஐயா போட்டா நியூஸ்காரங்கெல்லாம். யாரை வேணாலும் உலகத்துல நம்பிடலாம், இந்த கூல கும்பிடு போடுற ஆளுகளை மட்டும் நம்பவே கூடாது. ஆனா நம்ம ஐயா நரேந்திர மோடி இருக்காரு, அழகா வாயிலேயே ரவல்லாம உப்புமா கிண்டுவார். அந்த போலித்தனத்தை முறியடித்து இந்த கூல கும்பிடு போட்டு இந்த நாட்டை பத்து ஆண்டுகள் ஏமாற்றிய நரேந்திர மோடியின் ஆட்சிக்கு முடிவு கட்டுகின்ற தேர்தல் தான் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி. இந்தியா கூட்டணியுடைய வேட்பாளர் என்னுடைய அருமை தம்பி மாணிக்கம் தாகூர் அவர் வந்து கை சின்னத்திலே வாக்களித்து அவரை நாலரை லட்சம் வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றியடைய செய்ய போவது எங்களுடைய விருதுநகர் மக்கள். என் உசுரையே நான் கொடுத்திருக்கிறேன் மாமா, நீங்க தான் மாமா எனக்கு தெய்வம் மாமா, உங்களை விட்டா எனக்கு யாரு மாமா. அன்னைக்கு சேலையை கொடுத்து பாஞ்சாலியோட மானத்தை காப்பாத்தினேன், இன்னைக்கு டவுசரை கொடுத்து என் மானத்தை காப்பாத்திருக்கிய கண்ணா அப்படின்னா அவனுக்கு நான் முத்தம் கொடுத்தேன். மாணவர்களும் ஆசிரியர்களும் இவ்வளவு சந்தோஷமா பேசிக்கிட்டு இருந்த எழுதினாலும் கரெக்டா புரிஞ்சுக்கிடுவாரு. அவர்கிட்ட கூட வாசிச்சு சொல்லிடுவாருன்னா அந்த பாட்டி மருந்து கடைக்காரர்கிட்ட கொடுத்துருக்கு, அவர் அதை வாங்கிட்டு நாலு மாத்திரை எடுத்து கையில கொடுத்துட்டாரு. ஐயா அட்ரஸ் காகிதம் ஐயா மாத்திரையை கொடுக்குறேன், எனக்கு என்னானே புரியல அதை எழுதியிருக்கிறது, நான் பாட்டுக்கு என்னானே புரியல அப்படின்ட்டு இன்னொரு கடையில் போய் கேட்குது, இதை கொஞ்சம் இந்த அட்ரஸ் விருதுநகரில் போகணும் எங்கள் மாமி வீடு, எனக்கு இது என்னன்னே புரியலம்மா. இந்த எழுதிக்கலாம் இப்ப என்ன பெரிய உங்க ஒப்பேன் லாடு லபக்கு தாசா ஓடி அப்படின்னா.
மரியாதைக்குரிய விருதுநகர் சட்டமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் ஏ ஆர் ஆர் சீனிவாசன் அவர்களுக்கும் மற்றும் குமார் அவர்கள் மாவட்ட துணை அமைப்பாளர் மற்றும் மணிமுத்து ராஜா அவர்கள் மற்றும் எஸ் எஸ் தென்றல் அவர்கள் நகர திராவிட முன்னேற்ற கழகத்தின் செயலாளர் எஸ் ஆர் எஸ் தனபாலன் அவர்களுக்கும் நகர்மன்ற உறுப்பினர்கள் தனபாலன் உயிரினும் மேலான ரசிக பெருமக்களுக்கு என்னுடைய அன்பையும் வணக்கத்தையும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.